நீங்க பாருங்க, நான் இத்தனை வருஷம் ஊழிய பாதையில் வந்திருக்கிறேன். 44 வருஷம், 45 வருஷம் உபவாசத்திலலாம் நடத்தியிருக்கு. இன்றைக்கு கூட ஒரு நாள் உபவாசிக்கணும்னா கூட அவருடைய கிருபை இல்லாமல் என்னால் முடியாது. எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. 45 வருஷமாக உபவாசம் பண்ணியிருக்கிறேன், நான் உபவாசித்துருவேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் உபவாசிக்கணும்னா கூட தேவனுடைய கிருபை இல்லாமல் முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. என்னால் நான் இப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், இப்படி உபவாசிப்பேன் அதெல்லாம் சொல்லிடாதங்க. தேவனுடைய கிருபை உங்களுக்கு சிலருக்கு ஒரு வேளை உணவு உபவாசிக்க கிருபை, சிலருக்கு 2 வேளை உபவாசிக்க கிருபை, சிலருக்கு 7 நாள் உபவாசிக்க கிருபை. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. அதில் பெருமை பாராட்ட இடம் இல்லை. உங்களை எப்பவுமே தாழ்த்துங்க. குடும்பமாக தேவனுக்கு முன்னால் தாழ்த்துவதற்கு உபவாசம் பார்த்தீங்களா? அதனால ரொம்ப முக்கியம். நீங்க தாழ்த்துனா தேவன் கிருபை தருவார். தாழ்த்துனா உங்களை கர்த்தர் உயர்த்துவார். உங்களை தாழ்த்துனா உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். உங்களை தாழ்த்துனா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அதனால உபவாச நாள்ல உங்களை தாழ்த்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை தேவன் தருகிறார் என்பதை மறந்துடாதங்க.